இன்னும் சொல்ல வேண்டும் வேண்டுமென்றால் உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என்றும் தீனுல் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. ஒரு மனிதர் வந்தார். அவருடைய முடி வந்து அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி அலங்கோலமாக இருந்தது. அதை கண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் தன்னுடைய முடியை சரி செய்து கொள்வதற்கு எதுவும் கிடைக்கவில்லையான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதே போல இன்னொரு மனிதர் அழுக்கான நிலையில வந்தார். பார்க்கறதுக்கே ஒரு அசுத்தமான நிலையில வந்தார். அவருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இவருடைய ஆடையை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு எதுவும் கிடைக்கவில்லையான்னு சொல்லி சொன்னாங்க. நமது தேசம் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தாண்டு காலம் சுதந்திர கொண்டாட்டங்களை சந்தித்த பிறகு தூய்மை இந்தியா அப்படின்ற திட்டத்தை இப்போ சமீபத்திலலாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த தூய்மை இந்தியா இல்லை, தூய்மை உலகம் திட்டத்தை எப்போவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்துட்டாங்க. தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்தை எந்த அளவுக்கு விரும்பி இருக்கிறாங்க, அசுத்தத்தை எந்த அளவுக்கு வெறுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, சபிக்கப்படக்கூடிய ரெண்டு விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ரெண்டு செயல்களையும் செய்பவர்கள் மக்களாலும் சபிக்கப்படுவார்கள், ஆண்டவனாலும் சபிக்கப்படுவார்கள். அதில் ஒருவன் யாருன்னு சொன்னால், மக்கள் போற வர்ற பாதையில் அசுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியவன். மலஜலமாகவும் இருக்கலாம், அல்லது எச்சில் காரல் இது போன்றவைகளை உமிழ்வதாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் மக்கள் போகின்ற வருகின்ற பாதையில் கொஞ்சம் கூட நாகரிக பண்பு இல்லாமல் அசுத்தம் செய்பவன் அவன் சபிக்கப்பட்டவன். அதற்கு பிறகு நிழல் தரக்கூடிய மரங்கள் இருக்கிறதல்லவா, ஒரு ஆலமரமாக இருக்கலாம், அல்லது ஒரு வேப்ப மரமாக இருக்கலாம், முருங்கை மரமாக இருக்கலாம், என்ன மரமோ மொத்தத்தில் மக்களுக்கு பயன் தரக்கூடிய மரம். அதில் வந்து சில நேரத்தில் வந்து உட்காருவாங்க, இலை பாருவாங்க, கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலான்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இந்த மரத்தின் கீழ் ஒருவன் அசுத்தத்தை செய்தாலும் அவனும் சபிக்கப்பட்டவன். நவுது பில்லாஹி மின்ஹா, அவனும் சபிக்கப்பட்டவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது விஷயத்தில் ரொம்ப கண்ணுங்கருத்து நமக்கு தேவை. ஏன்னா எத்தனையோ மக்கள் இது தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், வீட்டில் வீட்டுக்கிட்ட, அதாவது மரத்தையே ரசூல்லா சா மரத்துக்கு கீழே நின்று ஒருத்தன் அப்படி பண்ணான்னு சொன்னால் அதுவே சபிக்கப்பட்டது. ஒருத்தவங்களுடைய வீட்டு சுவற்றில் என்ன செய்கிறான், அசிங்கப்படுத்துகிறான். இப்போ நீங்கள் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னு சொன்னால், இந்த ரெட்டி தெரு பக்கத்தில் ஒரு சந்தில் போட்டிருப்பாங்க. யாருமே எவ்வளவோ கண்டனம் தெரிவித்தாங்க, போலீஸில் பிடிச்சி கொடுப்போன்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியில் என்ன பண்ணாங்க தெரியுமா, மூன்று நமது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சின்னமாக இருக்கக்கூடிய காபாவையும் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்து மக்கள் தொழக்கூடிய அந்த தெய்வத்தையும் போட்டு விட்டாங்க, கிறிஸ்தவ மக்கள் தொழக்கூடிய இயேசு கிறிஸ்தையும் போட்டு விட்டாங்க. இந்த மூன்று படங்களையும் போட்டு அப்படியாவது இந்த மக்கள் நம்ம வீட்டை சுத்தமாக அசுத்தமாக ஆக்காமல் இருந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருக்கான். ஆனால் அதுலேயும் சில மனித மிருகங்கள் போய் என்ன செய்கிறான், குப்பை தூக்கி போடுறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். உச்ச கட்டமாக அன்னைக்கு ஒரு வாசகத்தை பார்த்தேன், இங்கு நாய்கள் தான் சிறுநீர் கழிக்கும்னு போட்டிருக்கான். என்ன போட்டு வச்சிருக்கிறான், இங்கே நாய்கள் தான் சிறுநீர் கழிக்கும்னு சொல்லி அவன்லாம் don't care, தூச்சி நம்ம நாயின்னு தானே சொல்கிறான், நாய் நல்லி உள்ளது அப்படின்னு சொல்லி என்ன செய்வான் அங்கே போய். இப்படி அது சென்னையில் சொல்லவே வேண்டாம், கிராமப்புறங்கள் கொஞ்சம் பரவாயில்லை, சென்னை சொல்லவே வேண்டாம். ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்ணுற அளப்பற நஜீஸ், இதில் பாரபட்சமே கிடையாது. நஜீஸ் பண்ணுறவன் வெறும் இந்த ஒரு மாதிரி ரவுடிஸா ஒரு மாதிரி சுத் சுற்றிக்கிட்டு இருக்கிறானே இவனுங்க தான் வந்து நஜீஸ் பண்ணுறோம் நம்ம நினைக்கிறோம். இப்படி இல்லை ச அப்படி இல்லை சகோதரர்களே, படித்தவனும் என்ன செய்யறான், நஜீஸ் பண்ணிட்டு போகிறான். படித்தவனும் ஆஃபீஸ்க்கு போகிறவன், சும்மா இந்த எங்கேயாவது ஒரு ஆஃபீஸ்க்கு கம்பெனி கம்பெனிக்குன்னு சொல்லிட்டு போகிறவன் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த பார்த்து வச்சுக்கிறான். இடத்த பார்த்து வச்சுக்கிட்டு அது யார் எந்த எதா இருந்தாலும் சரிதான், எந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடமா இருந்தாலும் சரிதான், யார் வந்துட்டு போகக்கூடிய இடமா இருந்தாலும் சரிதான், உணவகம் பக்கத்தில் என்ன செய்வான்னு சொன்னால் இது போல காரியங்களை பண்ணிட்டு போயிடுவான். சகோதரர்களே, சபிக்கப்பட்டவன், அவன் வாழ்க்கையில முன்னேறவே முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு நமக்கு பாத்ரூம் வந்துருச்சா, ஒரு பஸ் பிரயாணத்தில் போகிறோம், ரொம்ப பேணுதல் தேவை. தண்ணீர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் எப்போவுமே நம்ம கைவசம் இருக்க வேண்டிய ஒன்று என்னன்னு சொன்னால் பழைய துணிகள், காட்டன் துணிகளை கையில் வச்சுக்கிறணும். கல் கட்டியெல்லாம் போய் தேட முடியாது. நம்ம எப்பவுமே என்ன செஞ்சுக்கிறணும், அந்த நாப்கின் மாதிரி பழைய துணிகளை நம்ம கைவசம் வச்சுக்கிறணும். பழைய பிரயாணத்துக்குன்னு சொல்லி போனோம்னு சொன்னால் அதில் எப்படி சுத்தப்படுத்தணும், அதையும் முறை இருக்குது சரியத்தில். சும்மா அப்படி குருட்டாம்பாக்கில் சுத்தப்படுத்தக்கூடாது. இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கிறோங்க, இந்த பகுதி முதல், அப்புறம் ரெண்டாவது இந்த பகுதி, மூன்றாவது இந்த பகுதி, நான்காவது இந்த பகுதி, அவ்வளோதான், சுத்தமாயிடும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். தண்ணி இல்லை அப்படின்ற பட்சத்தில், தண்ணி இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பாட்டில் போட்டுக்கிறதுல என்ன இருக்குது, என்னதுலையமோ நம்ம செய்கிறோம். அந்த ஒரு பாட்டிலை அதுக்குன்னே சொல்லிட்டு போட்டு வைக்கிறதுல தப்பில்லை. பெண்களோட பயணம் செய்யணும்னு சொன்னால் பெண்கள் ஒதுங்கக்கூடிய நல்ல பாதுகாப்பான இடத்தை குறி வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், போகணும் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மார்க்கத்தை நல்லபடியாக விளங்கி முக்கியமாக குறிப்பாக சுத்தத்தின் விஷயத்தில் பேணுதலாக இருக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.